தமிழக பாஜக தலைவர் ரேஸ் annamalai கொடுத்த செம ஷாக் எதிரொலி. தலைவர் போட்டியில் இருந்தே விலகி ஓட்டம் பிடித்த தமிழிசை, வானதி, nayinar nagenthiran. பின்னணியில் நடந்த பகீர் சம்பவம் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் பதவிக்காலம் முடிவடைந்து மீண்டும் அவரே தலைவராக நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. ஆனபோதிலும் அவரது தலைவர் பதவியை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று tamilisai soundarrajan, vanathi srinivasan, nayinar nagenthiran உள்ளிட்ட பலரும் கடுமையான போட்டியில் இறங்கினார்கள். என்றாலும் டெல்லி பாஜக எதற்கும் பிடிகொடுக்கவில்லை. அண்ணாமலையை நன்றாகத்தானே கட்சி நடத்துகிறார் என்று சொல்லி அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக பலமுறை டெல்லி சென்று மனு கொடுத்தவர்கள் தற்போது அண்ணாமலைக்கு எதிராக காய் நகர்த்துவதை நிறுத்திவிட்டு பின்வாங்கிவிட்டார்கள். இதன் பின்னணியில் இன்னொரு பரபரப்பு சம்பவமும் நடந்துள்ளது. அதாவது தனக்கு எதிராக இவர்கள் திட்டமிட்டே காய் நகர்த்துவதை தெரிந்த annamalai அவர்களுக்கு வேறு மாதிரி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், தற்போது பாஜகவில் மாவட்ட ரீதியான தலைவர்கள் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக துடிப்புடன் பணியாற்றும் நபர்களை மாவட்ட தலைவராக நியமித்து வருகிறார் annamalai. இதுவரை 20 மாவட்டங்களுக்கு தலைவர் நியமித்து விட்டனர். அடுத்த கட்ட பணிகளிலும் இறங்கி இருக்கிறார். இந்த நேரத்தில் tamilisai soundarrajan தான் போட்டியிட்ட வடசென்னை தொகுதியில் தனது ஆதரவாளர்களை மாவட்ட தலைவராக்கிவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வந்தார். அதற்காக annamalai தலைமையில் நடைபெற்ற குழுவிடம் அவர் சிபாரிசும் செய்திருக்கிறார். ஆனால் அண்ணாமலையோ தமிழிசை சொன்ன நபர்களை மாவட்ட தலைவராக நியமிக்காமல் ஓரங்கட்டிவிட்டு தனது ஆதரவாளராக இருந்த நபரை நியமித்து விட்டார். இதன் காரணமாகவே கடும் அப்செட் ஆகிவிட்டாராம் tamilisai soundarrajan. அண்ணாமலைக்கு எதிராக தான் செயல்பட்டதால் தான் தனது ஆதரவாளரை அவர் நிராகரித்து விட்டார் என்று சொல்லி இப்போது தலைவர் பதவிக்கு தான் போட்டியிட்டதிலிருந்தும் அவர் விலகி கொண்டுள்ளார். குறிப்பாக தமிழக பாஜகவை பொறுத்தவரை annamalai சொல்வதுதான் நடக்கும். அதனால் முன்னாள் ஆளுநர், முன்னாள் தலைவர் என்பதை வைத்துக் கொண்டு தன்னால் கட்சியில் பெரிதாக எதுவும் சாதிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட தமிழிசை மீண்டும் தனக்கு தலைவர் பதவி தருமாறு டெல்லியில் காய் நகர்த்தி வந்ததை கூட நிறுத்திவிட்டவர் தான் கொடுத்திருந்த கடிதத்தையும் திரும்ப பெற்றுவிட்டாராம். குறிப்பாக இப்படி தான் செயல்படுவதனால் அண்ணாமலைக்கும் தனக்கும் தேவையில்லாத மோதல் ஏற்படுகிறது. இனிமேல் அவருடன் மோதி தன்னால் தமிழக அரசியலில் எதுவும் சாதித்துவிட முடியாது என்பதையும் தமிழிசை புரிந்து கொண்டதால் தான் இப்படி தலைவர் ரேஸிலிருந்து அவராகவே பின்வாங்கிவிட்டாராம். இதேபோல்தான் வானதி ஸ்ரீனிவாசனுக்கும் ஒரு சூடு வைத்துள்ளார் annamalai. அவரும் கோவை மாவட்ட தலைவராக தனது அபிமானிகள் 2 பேரின் பெயரை முன்வைத்துள்ளார். ஆனால் அண்ணாமலையோ அந்த 2 பேரையுமே நிராகரித்து விட்டார். அங்கும் தன்னுடைய அபிமானியே மாவட்ட தலைவராக ஆக்கிவிட்டாராம். இது வானதிக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறதாம். தான் ஒரு சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்த போதும் தான் சொன்ன நபரை annamalai மாவட்ட தலைவர் பதவி கொடுக்க மறுத்துவிட்டாரே என்று வானதியும் வருத்தத்தில் இருக்கிறாராம்.
இவர்களை தொடர்ந்து நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை பல மாதங்களாகவே அண்ணாமலையின் தலைவர் பதவியை தான் தட்டி தூக்கிவிட வேண்டும் என்று டெல்லியில் முகாமிட்டு முக்கிய தலைவர்களிடம் தனக்கு சிபாரிசு கூறி வந்தார். ஆனால் டெல்லி மேலிடமும் கடந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறாதது மட்டுமின்றி தேர்தல் செலவுக்கு சென்னையிலிருந்து நெல்லைக்கு பணம் வந்ததாக ஒரு வழக்கில் சிக்கிக் கொண்டார். இதுபோன்ற சில சம்பவங்களால் அவர் மீது டெல்லி மேலிடத்திற்கு அதிருப்தி இருந்து வருகிறதாம். அதனால்தான் தலைவர் பதவி குறித்த அவரது கோரிக்கை ஏற்கப்படவில்லையாம். இதன் காரணமாக எனக்கு தலைவர் பதவி தரவில்லை என்றால் வேறு கட்சிக்கு தாவி விடுவேன் என்று மறைமுகமாக மிரட்டல் விடுத்தும் பார்த்து விட்டாராம் nayinar nagenthiran. என்றாலும் பாஜக மேலிடம் அசைந்து கொடுக்கவில்லையாம். தலைவர் பதவி என்பது ஒருவரது செயல்பாட்டை பார்த்து கட்சி மேலிடம் முடிவெடுத்து கொடுக்கக்கூடியது. ஆனால் இப்படி தலைவர் பதவி தரவில்லை என்றால் வேறு கட்சிக்கு சென்று விடுவேன் என்கிற மிரட்டல்கள் எல்லாம் சரிபட்டு வராது என்று சொல்லி அவரது கடிதத்தையே தூக்கி அடித்து விட்டார்களாம். இதன் காரணமாகவே nayinar nagenthiran பெரிய அளவில் அப்செட்டில் இருக்கிறாராம். அந்த வகையில் அண்ணாமலைக்கு எதிராக தலைவர் பதவியை கைப்பற்ற தமிழக பாஜகவில் தீவிர முயற்சி எடுத்த 3 புள்ளிகளும் தற்போது தாங்கள் நினைத்த மாவட்ட தலைவர்களை கூட தங்களால் நியமிக்க முடியவில்லை. அப்படி இருக்கும்போது தலைவர் பதவியை எப்படி தங்களால் தட்டி தூக்க முடியும் என்பது போன்று அமைதியாகிவிட்டதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதே சமயம் டெல்லி பாஜகவை பொறுத்தவரை தமிழகம் முழுக்க மாவட்ட தலைவர்கள் நியமனத்திற்கு பிறகு மாநில தலைவர் குறித்து யோசிக்கலாம் என்றும் கூறுகிறார்களாம். என்றாலும் அண்ணாமலையின் செயல்பாடு மோடி, அமித்ஷா என அனைவருக்கும் திருப்திகரமாக உள்ளது என்பதோடு தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டதால் இனிமேல் புதிய நபரை தலைவராக நியமித்து மாவட்ட தலைவர்களுடன் கோஆர்டினேட் செய்வது கடினமான காரியம். annamalai தேர்வு செய்த நபர்கள் மாவட்ட தலைவர்களாக இருப்பதினால் அவரால் தான் அவர்களுடன் இணைந்து செயல்பட முடியும் என்று நினைக்கிறார்களாம். அதனால்தான் தமிழகத்தில் பாஜகவிற்கு புதிய தலைவரை தேர்வு செய்யும் விவகாரத்தில் இப்போதைக்கு டெல்லி மேலிடம் கவனம் செலுத்த மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதுபோன்ற விஷயங்கள் தமிழிசை, வானதி, nayinar nagenthiran ஆகியோருக்கு தெரிந்து விட்டதினாலும் அண்ணாமலைக்கு எதிராக காய் நகர்த்துவதை விட்டுவிட்டு போட்டியிலிருந்து விலகி கொண்டுள்ளார்களாம். என்றாலும் வானதி ஸ்ரீனிவாசனை பொறுத்தவரை தமிழிசைக்கு மாநில பாஜக தலைவர் பதவி மட்டுமின்றி 2 மாநில ஆளுநர் பதவி கொடுத்து விட்டதால் அவருக்கு மீண்டும் தமிழக பாஜகவின் தலைவர் பதவி கிடைக்காத போதும் தனக்கு அது கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது என்கிற ஒரு நம்பிக்கை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாகவே தான் கை காட்டிய நபரை கோவை மாவட்ட தலைவராக்க மாநில பாஜக முன்வராத போதும் அண்ணாமலையை எப்போது தலைவர் பதவியிலிருந்து மாற்றுவார்களோ அப்போதாவது தனக்கு தலைவர் பதவி கிடைக்காதா என்கிற கோணத்தில் அவர் தொடர்ந்து முயற்சியை விடாமல் செய்து திட்டமிட்டிருப்பதாகவும் கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் தமிழக பாஜகவில் 2026 சட்டமன்ற தேர்தல் வரை தலைவர் மாற்றத்திற்கு வாய்ப்பில்லை என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. seeman மீது திமுக நடவடிக்கை எடுக்காததற்கு விஜய்தான் காரணமா? பரபரப்பு தகவல் வெளியானது. தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை பெரியாரை யார் விமர்சனம் செய்தாலும் கொந்தளித்து விடுவார்கள். ஆனால் தற்போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடந்த போதும் கூட தந்தை பெரியார் குறித்து seeman கடுமையான கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டு வருகிறார். என்றாலும் அவர் மீது வழக்கு போட்டு அவரை சிறையில் தள்ளும் முயற்சியில் திமுக இதுவரை இறங்கவில்லை. அவர் மீது 60 வழக்குகள் பதிவான போதும் காவல்துறையினர் அவரை கைது செய்யவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று விசாரித்த போது ஒரு தகவல் கிடைத்தது. அதாவது திமுகவை பொறுத்தவரை பெரியார் கொள்கை என்பதை ஒரு கண் துடைப்புக்காக மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை தங்களுக்கு அரசியல் லாபம் என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அப்படிதான் தற்போது seeman விஜயை எதிர்த்து அரசியல் செய்கிறார். அவரது இந்த அரசியல் தற்போது திமுகவுக்கு தேவைப்படுகிறது. அதோடு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை குறிவைத்தே விஜயின் செயல்பாடுகள் இருக்க போகிறது. அதனால் விஜயின் இமேஜை டேமேஜ் பண்ணக்கூடிய தலைவர்கள் வேண்டும் என்று mk.stalin நினைக்கிறார். அவர் நினைக்கிற அந்த ஒரு தலைவராக தற்போது seeman விஜய்க்கு எதிராக உருவெடுத்துள்ளார். முக்கியமாக விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய போது தன்னுடைய கூட்டணிக்கு அவர் வருவார், தன்னை முதலமைச்சர் ஆக்குவார் என்றுதான் எதிர்பார்த்தார் seeman. ஆனால் அவரோ உன்னை முதலமைச்சராக நான் நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு அரசியல் கட்சி தொடங்கவில்லை என்று நறுக்கு பதில் கொடுத்து விட்டாராம். இதனால் கடும் அப்செட் ஆன seeman அவரை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இப்படி விஜயை எதிர்க்கிறார் என்கிற ஒரு காரணத்திற்காகவே சீமானை எக்காரணம் கொண்டும் கைது செய்து விடாதீர்கள் என்று காவல்துறைக்கு mk.stalin உத்தரவு போட்டுள்ளாராம். அந்த அளவுக்கு பெரியாரை பற்றி அவர் மிக கடுமையாக விமர்சனம் செய்த போதும் சீமானால் தங்களுக்கு அரசியல் ஆதாயம் உள்ளது என்பதனால் அவரை கைது செய்யக்கூடாது என தடை போட்டு வைத்துள்ளாராம் ஸ்டாலின்.
நண்பர்களே, தமிழக பாஜகவில் அடுத்த தலைவராக தங்களை நியமிக்க வேண்டும் என்று பாஜகவை சேர்ந்த tamilisai soundarrajan, vanathi srinivasan, nayinar nagenthiran உள்ளிட்ட பலர் டெல்லிக்கு படையெடுத்து வந்த நிலையில் annamalai கொடுத்த அதிர்ச்சி காரணமாக தற்போது அவர்கள் பின்வாங்கி இருப்பது மற்றும் ஈவேரா என்ற தந்தை பெரியாரை seeman மிக கடுமையாக விமர்சனம் செய்து வந்தபோதும் அவர் விஜயை அட்டாக் செய்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று mk.stalin தடை போட்டு இருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.